நடக்கும்போது காலில் பளீர்னு சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் கால் ஊனவே முடில. என்ன ஆகியிருக்கும்?
எனக்கு பிபி சுகர் இருக்குது. சக்கரை டாக்டர் வாக்கிங் போக சொல்கிறாங்க. எலும்பு டாக்டர் மூட்டு தேய்மானம் இருக்குது, நடக்க வேணாம்னு சொல்கிறாங்க. நான் வாக்கிங் போகலாமா?
சம்மணங்கால் போட்டு உக்காந்தா நல்லதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. போட்டு உக்காந்தா வலி வருது. சம்மணங்கால் போட்டு உக்காரலாமா?
எனக்கு மெனோபஸ் ஆகிடுச்சு. கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கலாமா? அதனால கிட்னியில் ஸ்டோன் வருமா?
என் அம்மாவுக்கு மூட்டு தேய்மானம் இருந்துச்சு. எனக்கு வயசு நாற்பது தான் ஆகுது. இப்போவே வலி வருது. எனக்கும் தேய்மானம் வந்திருக்குமா? டிவியில் ஏதோ மாத்திரை விளம்பரப்படுத்துகிறாங்க. சாப்பிட்டா மூட்டு வலி வராதுன்னு சொல்கிறாங்க. அது எடுத்துக்கிட்டால் நல்லதா?
காலை நீட்டி மடக்கும்போது சொடுக்கு போடுற மாதிரி ஒரு ஒரு கிளிக்கிங் சவுண்டு வரும். டிவி விளம்பரத்தில் வர மாத்திரைகள் எடுத்துக்கிட்டால் நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். ஆனால் உங்களுக்கு இல்லை, கம்பெனிக்கு நல்லது. எக்ஸசைஸ் பண்ணும்போது ஜாயிண்ட் கம்ப்ரஷன் ஆகிற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணாமல் ஜாயிண்ட் ஓப்பனிங் அப் ஆகிற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் நல்ல பலன் தரும். வீட்டில் அம்மாவுக்கு தேய்மானம் இருந்தது, உங்களுக்கு வருமானு கேட்டிங்கன்னா வடிவேல் பட டைலாக்கை ஸ்லைட்டாக மாற்றி சொல்கிறது தான் பதில். வராது, ஆனால் வரும். வணக்கம் நண்பர்களே, நான் Dr. Kanna, எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், ராதா ஆர்த்தோ சென்டர், ஈரோடு.
வணக்கம் டாக்டர். மூட்டு தேய்மானம் என்றால் என்ன? அதனால் என்ன தொந்தரவுகள் வரும்?
இரண்டு எலும்புகள் சேர்ற இடத்த தான் நம்ம மூட்டுன்னு சொல்கிறோம். முழங்கால் மூட்டு தான் நம்ம உடம்புலேயே வந்து லார்ஜஸ்ட் ஜாயிண்ட். அந்த ஜாயிண்டில் இரண்டு பகுதியிலையும் குருத்தெலும்பு இருக்கும். அதாவது கார்ட்லேஜ்னு சொல்லுவோம். ஃபைவ் எம்எம் திக்னஸ் இருக்கும். அது யூஸ்வலாக ஷைனிங்காக இருக்கும், வலுவழுப்பாக இருக்கும். நம்ம வந்து காலை மடக்கி நீட்டுறதுக்கு வந்து நல்ல ஒரு குஷன் மாதிரி இருக்கும். அது அந்த குருத்தெலும்புக்கு அடியில் தான் அடி குருத்தெலும்பு, சப்கான்ட்ரல் போன்னு சொல்லுவோம். இந்த குருத்தெலும்பு தேயறதுனால அந்த வலுவழுப்பெல்லாம் போய் அந்த இரண்டு எலும்புகளும் உராய்வதனால்தான் மூட்டு தேய்மானம் ஏற்படுது. நார்மல் எக்ஸ்ரேல அந்த மூட்டுக்கு இடையில வந்து ஜவ்வு குருத்தெலும்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நல்ல ஒரு கேப் தெரியும். இதே வந்து இந்த பக்கம் இருக்கிற அந்த மூட்டு தேய்மானம் இருக்கிற எக்ஸ்ரேல ஜவ்வு குருத்தெலும்பு எல்லாம் தேஞ்சு போனதுனால எலும்பு எலும்பு உரசிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல கேப் கம்மியாயிரும், இல்லை கேப்பே இருக்காது. மூட்டு தேய்மானம் உள்ள ஒருவருக்கு அந்த எலும்புகள் சேர்ற இடத்துல ஜாயிண்ட் லைனில் வந்து வலி வரும். சில பேர் வந்து கால் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, ஸ்டிஃப்னஸ் மாதிரி வந்திருக்கும். யூஸ்வலாக வந்து ஒரு two to three M L of synovial fluid வந்து மூட்டுக்குள்ளே இருக்கும். அது இந்த தேய்மானம் வாங்கும்போது அந்த இன்ஃப்ளமேஷன் அதனால் நல்லா நீர்க்கட்டு எஃப்யூஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி கால் முழுசும் நல்லா வீங்கி இருக்கும். அந்த குருத்தெலும்பு ஜவ்வு எல்லாம் தேய்மானம் ஆகுறதுனால சில பேருக்கு வந்து மூட்டு லாக் ஆகிக்கும். காலை மடக்கி நீட்டுறப்ப சொடுக்கு வர மாதிரி சில சவுண்டு சில பேர்த்துக்கு வரும்.
லேட்டர் ஸ்டேஜில் வந்து கால் வளைய ஆரம்பிக்கும். யூஸ்வலாக வந்து உள்பக்கம் வளைய ஆரம்பிக்கும்.
மூட்டு எலும்பு உராய்வதனால் தேய்மானம் வருதுன்னு சொன்னீங்க. அது வருவதற்கான காரணம் என்ன? அது வராமல் தடுக்க முடியுமா?
மூட்டு தேய்மானத்துக்கு உண்டான காரணங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பிரைமரி, இன்னொன்று செகண்டரி. பிரைமரி அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஏஜ் ஆக ஆக அவங்களோட மூட்டு பயன்பாட்டை பொறுத்து வேர் அண்ட் டேர் ஆகி மூட்டு தேய்மானம் ஏற்படும். நம்ம இந்தியாவில் வந்து ஆவரேஜாக ஆண்களுக்கு அறுபது வயதுக்கு மேலேயும் பெண்களுக்கு ஐம்பது வயதுக்கு மேலேயும் மூட்டு தேய்மானம் ஏற்படுது. வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க காலை மடக்கி கீழே உட்கார்றது, படி ஏறி இறங்குறது, ரொம்ப வெயிட் தூக்கி நடக்கிறது, இதனால் மூட்டு தேய்மானம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலை மடக்கி கீழே உட்காரும்போது ஒரு நாலு மடங்கு வெயிட் அவங்க முழங்காலுக்கு போகும். அதனால் முக்கியமாக மூட்டு வலி உள்ளவங்க அவசியத்திற்காக மட்டும் ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறது, கீழே உட்கார்றது அந்த மாதிரி பண்ணிக்கணும். ரொட்டீனாக அதெல்லாம் பண்ணக்கூடாது. வீட்டில் அப்பா அம்மாவுக்கு தேய்மானம் இருந்தால் உங்களுக்கு வரும்னு அவசியம் கிடையாது. பட் அவங்கள மாதிரியே நீங்களும் உடல் பருமனாக இருக்கிறீங்க, மூட்டுக்கு வந்து அதிகம் உளைச்சல் தரீங்க அப்படின்னா உங்களுக்கும் தேய்மானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக நாற்பது வயசுக்கு அப்புறம் போனில் கால்சியம் டெபாசிட் ஆகிறத விட ரீஅப்சார்ப்ஷன் ஆகிறத லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஈஸ்ட்ரோஜன் குறையிறதுனால எலும்புகளுக்கு வந்து அதிக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் கால்சியம் டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம். கால்சியம் சப்ளிமெண்ட்ஸில் சிட்ரேட், கார்பனேட், அஸ்டேட் நிறைய கால்சியம் ஃபார்முலேஷன்ஸ் இருக்குது. மருத்துவரின் அறிவுரைப்படி எடுத்துக்கிட்டால் கிட்னி ஸ்டோன் வரதை தடுத்துக்கலாம். செகண்டரி காசஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சிறு வயதில் ஜவ் லிகமெண்ட்ஸ்னு சொல்லுவோம். அந்த லிகமெண்ட் அடிபட்டு அதுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருந்தாங்கன்னா அந்த ஜவ்வு நல்லா இருந்தால் தான் வந்து அந்த கால் முழங்கால் வந்து நல்லா மடக்கி ஸ்மூத்தாக நீட்ட முடியும். ஜவ்வு அடிபடுறதுனால அந்த ஒவ்வொரு வாட்டியும் அவங்க கால் ஊனும் போது கால் தடுமாற்றம், அதனால் அந்த மூட்டுக்கு வந்து டேமேஜ் ஆகி மூட்டு தேய்மானம் சீக்கிரம் வந்துடும். அதே மாதிரி குருத்தெலும்பில் ஏதாவது அடிபட்டு அதுக்கு அவங்க கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் எடுக்காமல் இருக்கும்போது தேய்மானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக மூட்டு வாதம், சரவாங்கி அந்த மாதிரி மூட்டு வாதத்தினால சிறு வயசுலேயே முக்கியமாக வந்து இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே, அதுவும் காமனாக லேடிஸ்க்கு வந்து இதனால் மூட்டு தேய்மானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூட்டு தேய்மானத்தை தடுக்க முடியுமான்னு கேட்டால் தடுக்க முடியாது. ஆனால் அதோட ப்ராக்ரஸ் வந்து தள்ளி போட முடியும். குறிப்பாக வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க வெயிட் கண்டிப்பாக குறைச்சாகணும். வெயிட் அதிகமாக இருக்க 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 நீ ஜாயிண்ட் வந்து லோடு அதிகமாகி தேய்மானம் அதிகமாகும். அது போக காலை ச சமணங்கால் போட்டு உட்கார்றது, இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது, அதிகப்படியான ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறது, இது எல்லாத்தையும் நம்ம குறைச்சிக்கணும்.
சிறு வயதில் வந்து ஜவ்வு இல்லை குருத்தெலும்பு அடிபடுறது, அந்த மாதிரி அடிபடுற சமயத்தில் அதுக்குண்டான வைத்தியத்தை கரெக்டாக அந்த டைமில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி மூட்டு மாற்று ஆப்ரேஷன் தவிர்க்கலாம்.
ஒருவருக்கு மூட்டு தேய்மானம் இருப்பதை எவ்வாறு கண்டறிவது?
ஒருத்தர் மூட்டு வலி அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த ஜாயிண்ட் லைனில் வலி இருக்கா, வேறு நீர்க்கட்டு இருக்கா, இல்லை மூட்டு லாக் ஆகுதா, இல்லை ஸ்டிஃப்னஸ் இருக்கா, இந்த மாதிரி இந்த மாதிரி சிம்டம்ஸ் வச்சு நம்ம அதை மூட்டு தேய்மானத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நம்ம யூஸ்வலாக எக்ஸ்ரே எடுப்போம். எக்ஸ்ரேல வந்து நார்மலாக அந்த மூட்டில் மூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேப் நார்மலாக இருக்குதா, இல்லை தேய்மானத்தினால அந்த கேப் கம்மியாகி எலும்பு எலும்பு உரச ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அந்த மூட்டு தேய்மானத்துக்கு நாலு ஸ்டேஜ் இருக்குது. Stage one two four, mild, moderate, severe அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அதில் எந்த ஸ்டேஜ் வந்து அந்த மூட்டு தேஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அது போக அவங்களுக்கு அந்த சரவாங்கி அந்த மாதிரி மூட்டு வாதத்தினால பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்குண்டான blood test, rheumatoid factor, R A ஃபேக்டர்னு சொல்லுவோம். அது போக யூரிக் ஆசிட், கவுட் அப்படிங்கிற ஒரு விதமான மூட்டு வாதம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பிளட் டெஸ்ட்டில் பார்த்து ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீர்க்கட்டோடு வரவங்களுக்கு வந்து நம்ம வலியில்லாத ஒரு ஊசி மூலமாக அந்த நீரை எடுத்து அதை நம்ம டெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னமும் துல்லியமாக தெரிஞ்சிடும். அது போக ஜவுள் அடிபட்டு வரவங்களுக்கு நம்ம ஸ்கேன் பார்த்து எந்த ஜவ் அடிபட்டிருக்குது, எவ்வளோ அடிபட்டிருக்குது அப்படின்ட்டு நம்ம அதையும் நம்ம ஸ்கேன் மூலமாக பார்த்துக்கலாம்.
மூட்டு தேய்மானம் வந்தாலே அது ஆப்ரேஷனில் தான் முடியுமா, இல்லை வேறு தீர்வுகள் இருக்கா டாக்டர்?
மூட்டு தேய்மானத்துக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு நம்ம மெயினாக நம்ம அந்த ஸ்டேஜஸ் வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போ எக்ஸ்ரேல நான் ஒரு நாலு ஸ்டேஜ் சொன்னேன் இல்லைங்களா, அது ஸ்டேஜ் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருத்தெலும்பும் ஜவ்வும் தேய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ். ஸ்டேஜ் டூ அப்படிங்கிறது ஜவ்வு நல்லா தேய்ச்சிருக்கும், குருத்தெலும்பு தேயறதுக்கு முன்னாடி அந்த எலும்பு எலும்பு உரசறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் தான் ஸ்டேஜ் டூ. ஸ்டேஜ் த்ரீங்கிறது ஜவ்வு குருத்தெலும்பு எல்லாமே தேஞ்சு போய் எலும்பு எலும்பும் உரசிட்டு இருக்கும். அது ஒரு பக்கம் மட்டும், மோஸ்ட்லி வந்து மீடியல் ஜாயிண்ட்லேன்னு சொல்லுவோம், உள்பக்கம் மட்டும் அந்த எலும்பு எலும்பு உரச ஆரம்பிச்சிருக்கும். ஸ்டேஜ் ஃபோர் அப்படிங்கிறது உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லா பக்கமுமே எல்லாம் தேஞ்சு போய் எலும்பு எலும்பு உரசிட்டு கால் வளைஞ்சு நடக்க முடியாத ஸ்டேஜ் தான் ஸ்டேஜ் ஃபோர். இப்போ நம்ம அதை ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம சிம்பிளாக சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வீட்டு கூரையில் வந்து ஒழுக ஆரம்பிக்கிற இடத்துல ஒழுக ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஒழுகிற இடத்துல மட்டும் நம்ம அந்த பேட்ச் ஒர்க் பண்ணால் போதும். அதாவது ஸ்டேஜ் ஒன் அண்ட் டூக்கு நம்ம அதுக்குண்டான சிம்பிள் ட்ரீட்மெண்ட் பண்ணால் போதும். இதே நம்ம ஸ்டேஜஸ் த்ரீ அண்ட் ஃபோரில் எப்படி நம்ம ரூஃபில் லீக்கேஜ் நிறைய பக்கம் வரும்போது சிம்பிள் பேட்ச் ஒர்க் பண்ணால் அது ஒர்க் அவுட் ஆகாதோ, அதே மாதிரி ஸ்டேஜ் த்ரீ அண்ட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நம்ம வேறு ட்ரீட்மெண்ட் ரெமெடி பண்ணி ஆகணும். ஸ்டேஜ் ஒனில் ஃபிசியோதெரப்பி பயிற்சிகள் ரொம்ப முக்கியம்.
மூட்டு வலியினால் மூட்டோட அசைவுத்தன்மை குறைந்து மூட்டை சுற்றி இருக்கிற தசைகள் தொய்வடைந்து அதனால் அதோட செயல்திறனை இழக்க ஆரம்பிக்கும். அதுக்காக சில பயிற்சிகள் மேற்கொள்ளும் போது தசைகள் வந்து வலுவடைந்து நம்ம அந்த வலியிலிருந்து விடுபடலாம். முக்கியமாக அந்த பயிற்சிகள் வந்து ஜாயிண்ட் கம்ப்ரெஷன் ஆகிற மாதிரி பயிற்சிகள் பண்ணாமல் ஜாயிண்ட் ஓப்பனிங் அப் ஆகிற மாதிரி பயிற்சிகள் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஆங்கிள் ஜாயிண்ட் கணுக்காலுக்கு மேலே ஒரு டூ கேஜி வெயிட் பேக்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு உட்கார்ந்த நிலையில் ரெண்டு காலையும் மடக்கி நீட்டலாம். இதனால் மூட்டை சுற்றி இருக்கிற தசைகள் வந்து வலுவடையும். இந்த மாதிரிகளான ஒரு நாலஞ்சு விதமான ஃபிசியோதெரப்பி பயிற்சிகளை பண்ணிக்கிறது நல்ல பலன் தரும். அடுத்தது ஜாகிங் போகிறத விட நடைப்பயிற்சி நல்லது. அதுவும் முக்கியமாக வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க நடைப்பயிற்சி மேற்கொண்டு மேற்கொள்வதற்கு முன்னாடி கொஞ்சம் சைக்கிளிங் சைக்கிளிங் இல்லை முடிஞ்சால் ஸ்விம்மிங் அந்த மாதிரி பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வந்து நம்ம வெயிட்டு குறைஞ்சதுக்கப்புறம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். நடைப்பயிற்சியும் தரை சமமான இடத்துல நடக்க வேணும். ரொம்ப மேடு பள்ளம் நடக்கும்போது அதுக்குண்டான தொந்தரவுகள் ஜாஸ்தி வரும். வலி இருக்கும்போது படிகள் ஏறாமல் இருக்கிறது நல்லது. அது போக சின்ன சின்ன டிப்ஸ், நம்ம நடக்கும்போது நம்ம பாதங்கள் கொஞ்சம் வெளிப்பகுதி வெளியில் இருக்கிற மாதிரி வெளிப்பகுதியை நோக்கி நடக்கிற மாதிரி நடக்கலாம். படி ஏறி இறங்கும்போது மூட்டு வந்து ஆப்போசிட் மூட்டை நோக்கி வர மாதிரி நடந்தால் கொஞ்சம் வலி குறையும். நம்ம யூஸ் பண்ணுற ஸ்லிப்பர் வந்து கொஞ்சம் லேட்ரல் சைடு வெளிப்பகுதி வந்து கொஞ்சம் உயரமாக வச்சு பண்ணிக்கிறது நல்லது. அது போக பிரேசஸ் நிறையா இருக்குது. ஆஃப் லோடிங் பிரேசஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நடக்கும்போது நம்ம வெயிட் ஃபுல்லாக மூட்டில் போகாத மாதிரி அந்த பிரேசஸ் நம்மளை பாதுகாத்துக்கும். அந்த மாதிரி பிரேசஸ் வந்து நிறைய டைப்ஸ் அவைலபிளாக இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் மருத்துவரை இதுக்கப்புறம் உங்களுக்கு வலி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மருத்துவரை அணுகும்போது இன்ட்ரா ஆர்டிகுலர் இன்ஜெக்ஷன், மூட்டு ஜவ்வு ஊசின்னு சொல்லுவோம். அதில் வந்து ரெண்டு மூணு விதமான இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்து இன்ஜெக்ஷன் ஹயலூரோனிக் ஆசிட் அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அது போக இன்ஜெக்ஷன் பிஆர்பின்னு இருக்குது. பிஆர்பி அப்படிங்கிறது நம்ம பேஷனோட பிளட் ஒரு ஃபிஃப்டி எம்எல் பிளட்டு எடுத்து அதை நம்ம ப்ராசஸ் பண்ணி அதை நம்ம பேஷனோட ஜாயிண்ட்டுக்குள்ளே செலுத்துறது. அப்படி செலுத்துறதுனால சைனோவியல் ஃப்ளூயிடோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், அதனால் நிவாரணம் கிடைக்கும். இப்போ ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரின்னு சொல்லக்கூடிய விளையாட்டு காயங்கள் மூலமாக உள்ளுக்குள்ளே குருத்தெலும்பில் ஒரு பகுதி ஃபோக்கல் டிஃபெக்ட்னு சொல்லுவோம். அந்த ஒரு பகுதிக்கு இது பாதிக்கப்பட்டிருந்தாலோ இல்லை வந்து ஜவ்வில் வந்து ஜவ்வு விட்டுருக்குது அந்த மாதிரி தொந்தரவு இருந்தாலோ நம்ம ஆர்த்ரோஸ்கோப்பி கீஹோல் சர்ஜரி மூலமாக நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸ்டேஜ் டூவில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஜவ்வு நல்லா தேஞ்சிருக்கும், எலும்பு வந்து உரச ஆரம்பிக்கும், ஆனால் என்ன தேய்மானம் வந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நாம் அந்த எலும்பு உரசாமல் இருக்கிற மாதிரியான ஆப்ரேஷன்ஸ், அதாவது ஹெச்டிஓன்னு சொல்லுவோம், ஹை டிபியல் ஆஸ்டியோட்டமி, இல்லைனா வந்து பிஎஃப்ஓ ப்ராக்சிமல் ஃபிபுலர் ஆஸ்டியோட்டமி, இந்த மாதிரி சின்ன ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணுறதுனால அந்த எலும்பு, முக்கியமாக உள்பக்க எலும்பு வந்து உரசுறதை நம்ம தடுக்க முடியும். ஸ்டேஜ் த்ரீயில் வந்து உள்பக்கம் இருக்கிற மூட்டில் எலும்பு எலும்பு உரசி தேய்மானம் வந்திருக்கும். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம தேய்மானம் வந்ததுக்கப்புறம் நாம் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அதை நாம் நிரந்தரமாக சரி பண்ண முடியாது. ஸோ இதுக்கான வைத்திய முறையில் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த உள்பக்க மூட்டை மட்டும் மாற்றுறது, யூனிகாண்டிலர் நீ ரீப்ளேஸ்மெண்ட். முழு மூட்டையும் மாற்றாமல் இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக உள்பக்க மூட்டை மட்டும் மாற்றுறது, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டேஜ் ஃபோரில் வந்து உள்பக்க மூட்டு வெளிப்பக்க மூட்டு எல்லாமே தேஞ்சு போயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முழு மூட்டு மாற்று ஆப்ரேஷன், டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து நிரந்தர தீர்மானம். ஸோ இந்தியாவில் வந்து ஒரு வருஷத்துக்கு எழுபதாயிரம் மூட்டு மாற்று ஆப்ரேஷன்கள் வந்து செய்யப்படுது. இதில் என்ன பண்ணுவோம்னா, அந்த தேஞ்சு போன பகுதி ஒரு ஃபைவ் டு செவன் எம்எம் அந்த காட்டிலேஜு, எலும்பு, குருத்தெலும்பு, அடி குருத்தெலும்பு, அந்த தேஞ்சு போன பகுதியை மட்டும் நம்ம எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நம்ம கோபால்ட் குரோம் அப்படிங்கிறான மெட்டலை வந்து நம்ம ரெண்டு பக்கம் வச்சுட்டு இடையில வந்து ஜவ்வுக்கு பதிலாக ஹை டென்சிட்டி பாலிஎத்திலீன் அப்படிங்கிறத நம்ம உள்ள வச்சிட்டோம்னா கால் அதே மாதிரி பழையபடி மடங்கி மடக்கி நீட்டுறதுக்கு முடியும். நம்ம ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாளே நம்ம பேஷண்ட் நடக்க வச்சிடலாம். கால் ஊனும் போதே அவங்களுக்கு வந்து பழைய வலி இருக்காது. ஆப்ரேஷன் பண்ண வலி ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு இருக்கும். கால் ஊனும் போதே அவங்களுக்கு வந்து பழைய வலி இருக்காது. லிட்ரேச்சர் படி மூட்டு வலி உள்ளவங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் மூட்டு தேய்மானம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மூட்டு வலி வந்தாவே மூட்டு தேய்மானம் தான் அப்படின்னு பயப்பட தேவையில்லை. அப்படியே மூட்டு தேய்மானம் வந்துட்டாலும் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் தான் தீர்வு அப்படின்னு கிடையாது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.